எடுத்து வீர நீங்க ஏழைப்பாடி போகும்போது சிறப்புடா போங்க ஞான எதிர்பார்க்க ஏன்னா வளர்ந்த பாவைய அவரு அவரோட பார்த்தவருமே நம்மளோட காசிய சேவை கேக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு காசாம தெரியுது பரவாயில்ல அப்படின்னு அந்த ஒரு சில பாக்கிறோம் ஏதாவது ஒரு உதவி செஞ்சு பாக்கிறேன் பேசுவாங்க

அவர் உடம்புக்கு நீங்க தான் இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்த்து பழைய வாழ்வில் ஒருமுறை வாழ்க்கை தலைமுறை நீங்க எங்க வளர்ந்தாலும் பரவாயில்ல சந்தோஷமாக முயற்சி நான் பார்த்தேன் ஒரு பாதாம்பளை சாப்பிடலாம் ஆசை இருந்தது பாதாடை சாப்பிடலாம் ஆசை இருந்தது அந்த போல பார்த்தாலே மனசு மாறிடுச்சு அது நல்லா அழகாக வச்சிருந்தாங்க அதை வாங்கி வந்து சாப்பிட்டேன் மனசுக்குள்ள மறந்து கார்ட்ட போயிட்டு பாருங்க அதை கொஞ்சம் குடிச்சேன் கொஞ்சம் காரணம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட எண்ணம் அதை கெட்டு போயிருக்குள்ள நேரம் ஆனதுனால இது வேண்டாம் தூக்கி போட்டேன் அப்போ நீங்க அழகா அந்த பொருள் எல்லாருமே நாசமாயிருக்கும் அப்ப நம்ம இதுல இருந்தாலும் நினைச்சுங்க என்ன மூலம் பார்த்து தான் நம்ம

அழகா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கறிக்கொள் வாங்கி கொடுத்தா அவங்க காலத்துக்கு நினைச்சு பார்ப்பாங்க அதை வச்சு ஜீவனம் சொல்லி அதை குடும்பம் நல்லா குறைக்கும் கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கணும் சாப்பாடு போன திருப்பி அது ஒரு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த உலகம் நல்லா பாருங்க நீங்க யாருக்கிட்ட இருக்குறீங்களே எப்படியோ உங்க வீட்டுல देन्यातल तो भाया से करेंगे पानी <सणीणागा> <सणीणागा>, <सणीणागा> ला। ये ये मीना रस्ती पुरासी की ये रस्ते नहीं हैं, टी ये समझ कर दे ताईया तो देखते हैं। तू ही देखोगी यार। इप्पर असी मीना रस्ती की ये रस्ते नहीं करा देते, इधर ना ताईया से ला के ला। सर अलग पार है, ये रस्ते नहीं हैं, कुछ जग माँ की पार है, इप्पर यार

அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சரி அப்ப சூரிய திசை அஞ்சு வருஷம்னா நல்லா யோசிங்க அப்ப முதல் திசையில நீங்க பிறக்கும்போது சந்தன் மீனத்துல இருந்த பிறக்கும் போது நீங்க வளர்ந்து வந்தீங்க கரண்ட்ல பழகு அப்ப அஸ்மணி வர சந்திரன் மேசத்துக்கு வந்தது இந்த மேசத்துக்கும் வந்தாச்சு பரணிக்கும் வந்துருச்சு சுக்கருக்கும் வந்துட்டாரு சரி கிருத்தி நட்சத்திரம் ஒரு வாரம் கூட படைக்கிறது பிரிக்கல அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு

இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கீங்க இப்ப நீங்க ஒரு சொல்லித்த நீங்க கொண்டுப்பாக போகும்போது மாப்பளமாக போகும்போது ஐயா ஒன்றும் பிரச்சனை சரி சரி அவரு தூங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாரு ஒரு காலிலேயே வந்துருக்க மாட்டேங்கிறது அந்த கால் ஓடிஞ்சிடுச்சு ஆமாம் இப்போ தான் சொன்னேன் இந்த நட்சத்திர காலிலிருந்து இந்த காலுக்கு பிறந்தது இப்போ கரெக்டில் இந்த பிரச்சனை அப்ப நாலு வேளை கரெக்டாக அதனால இப்போ நீங்கள் ஒரு சார்ல போடுங்கம்மா அது டைம் ீங்க பன்னெண்டு வருஷ ஒரே அப்படி நீங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பைசா பண்ணணுமா கேக்க மாதிரி நாற்பத்தஞ்சுங்க அப்ப நாலு ஒன்று நாற்பத்தி எட்டு மூணு ரவுண்டு போய் நாலாவது ரவுண்டு அப்ப இப்போ ஊரு எங்க இருக்குதோ அந்த இடத்துல நீங்க நீட்டா ஒரு குருமை போட்டு கடந்து முப்பத்தி முப்பத்தி ஆறு கண்ணு முப்பத்தி ஏழு துலா முப்பத்தி எட்டு அப்புறம் முப்பத்தி ஒன்பது நரசு நாற்பது